ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது அதிக வரி விதித்த அமெரிக்க அதிபர் டிரம்பின் செயல் நியாயமற்றது மற்றும் காரணமற்றது என்று இந்தியா கண்டித்திருக்கிறது. டிரம்பின் கோரிக்கைகளுக்கு இணங்கி ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போவது இல்லை என இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியா america இடையிலான உறவு கடந்த பல ஆண்டுகளாகவே சீராக வளர்ந்து வந்தது. ஆனால் இப்போது அது மோசமான சூழலுக்கு திரும்பியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் செயல்பாடுகளே அதற்கு காரணமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா பொருளாதாரத்தில் நிலைத்தன்மையை கொண்டிருக்கிறது, உலக நாடுகளிடையே நட்புறவை கொண்டிருக்கிறது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவது அமெரிக்காவிற்கு பிரச்சனை இல்லை. அதை டாலரில் வாங்காமல் இந்திய ரூபாயில் வாங்குவதுதான் ட்ரம்பிற்கு எரிச்சலை உண்டாக்கியிருக்கிறது. ரஷ்யாவிடம் மட்டுமல்ல, சவுதி நாடுகளிலும் டாலரில் வர்த்தகம் செய்யாமல் ரூபாயில் வர்த்தகம் செய்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இந்தியாவுக்கு தொடர்ந்து அழுத்தம் விடுக்கும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump செயல்பட்டு வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதாலேயே ரஷ்யாவுக்கு உக்ரைனில் போர் செய்ய நிதி கிடைக்கிறது என்றும், இதனால் போரை நிறுத்த ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை இந்தியா நிறுத்த வேண்டும் என்றும் காமெடி செய்கிறார் trump. இருப்பினும் ட்ரம்பின் மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா அஞ்சவில்லை. நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தேசிய நலன்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்றும் மத்திய அரசு கூறுகிறது. அதே நேரம் இந்த விவகாரத்தில் இந்தியா மிக தெளிவான ஒரு பதிலையும் அளித்திருக்கிறது. சந்தை சூழல்கள் காரணமாகவே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்க நேர்ந்ததாகவும், அப்போது அதை ஆதரித்த மேற்குலக நாடுகள் இப்போது எதிர்ப்பது சரியில்லை என்றும் விமர்சித்தது. மேலும் அணுசக்தி துறைகளுக்கான யுரேனியம், ஹெக்ஸாபுளோரைடு, மின்சார வாகனங்களுக்கான பலேடியம், உரங்கள் மற்றும் ரசாயனங்கள் போன்ற முக்கிய பொருட்களை america தொடர்ந்து ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வதாகவும் இந்தியா சுட்டிக்காட்டியது. இதற்கிடையே சமீபத்தில் அமெரிக்காவில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்பிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு trump, எனக்கு இதுகுறித்து எதுவும் தெரியாது, இதை நான் சரிபார்க்க வேண்டும் என்றும் பதிலளித்தார். இருப்பினும் ட்ரம்பின் இந்த பதிலை நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். உலக வல்லரசுகளின் தலைவருக்கு தனது நாடு எதிரி நாட்டுடன் வர்த்தகம் செய்கிறதா என்பது கூட தெரியாதா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இன்னும் சிலர் trump வேண்டும் என்றே இந்த விவகாரத்தில் உண்மையை மறைப்பதாகவும் விமர்சித்து வருகிறார்கள். முன்னதாக trump CNBCக்கு அளித்த நேர்காணலிலும் இந்தியாவை சாடியிருந்தார். அந்த நேர்காணலில் அவர், இந்தியா ஒரு நல்ல வர்த்தக நாடாக இல்லை, அவர்கள் எங்களுடன் நிறைய வணிகம் செய்கிறார்கள், ஆனால் நாங்கள் அவர்களுடன் வணிகம் செய்வது இல்லை என்று கூறியிருந்தார். மேலும் russia எண்ணெயை இந்தியா வாங்குவதால் கூடுதல் வரிகளை விதிப்பேன் என்றும் கூறியிருந்தார். ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கும் நாடுகளுக்கு 100% வரி விதிப்பது குறித்த கேள்விக்கு trump, நான் ஒருபோதும் எவ்வளவு சதவீதம் வரியை விதிப்பேன் என்பதை சொல்லவே இல்லை, ஆனால் இந்த விவகாரத்தில் நிறைய நடவடிக்கைகளை எடுப்போம். போரை முடிவுக்கு கொண்டு வருவதே முக்கியம். ரஷ்யாவுடன் விரைவில் ஒரு சந்திப்பு நடக்கிறது. உக்ரைன் russia போரை முடிவுக்கு கொண்டு வருவதே பேச்சுவார்த்தைகளின் குறிக்கோள் என்றும் trump பைத்தியம் பிடித்து அலைந்து வருகிறார்.